Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் நிறைய மணி சேவிங் டிப்ஸ்லாம் நம்ம இது வரைக்கும் பார்த்துட்டு வரோம். நீங்கள் இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு வீடியோவில் சொன்னது தான் நான் இப்போயும் சொல்கிறேன். நான் யாரும் என் தெரிஞ்சவங்கக்கிட்டேயோ ரிலேட்டிவ்ஸ்கிட்டேயோ என் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டேயோ போய் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு நான் கேட்கவே இல்லை. என்னோடய வீடியோஸை பார்த்து யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் யாரோ ஒருத்தர் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அதுதான் எனக்கு மனநிறைவாக இருக்கும்.
இன்றைக்கி வீடியோவில் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி, அவங்களோட சம்பளம் முப்பதாயிரரூபா தான். அவங்க எப்படி அந்த ஃபேமிலிக்கு பட்ஜெட் போட்டு அவங்க ஃபேமிலியில் சேவ் பண்ண முடியும், ஒரு ஃபைவ் இயர்க்குள்ளே அவங்க நினச்சதை எப்படி ஒரு ஒரு இலக்கை அடைய முடியும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ.
பணம் செலவு பண்ணுறது ஈஸி, ஆனால் சேமிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் நம்ம ஒவ்வொரு பணம் ஒவ்வொரு ரூபாவாக இருந்தால் கூட அதை கஷ்டப்பட்டு தான் அதை நம்ம வந்து சம்பாதிக்கிறோம். அதனால் யாராக இருந்தாலும் சரி தான், நீங்கள் செலவு பண்ணுறதுக்கு முன்னாடி யோசித்து செலவு பண்ணுங்கள். உங்கள் வருமானத்தை பொறுத்து தான் உங்களோட செலவுகள் இருக்கணும். அடுத்தவங்களுக்காக அவங்க நிறைய பண்ணுறாங்கங்கிறதுனால நம்ம பண்ணக்கூடாது இல்லையா? இப்போ இந்த வீடியோவில் முப்பதாயிரரூபா ஒருத்தவங்களுக்கு சேலரி இருக்குது, இவங்க எப்படி பட்ஜெட் போடலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். மந்த்லி எக்ஸ்பென்சஸ் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்ட்டு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதனால் ஒரு ஏழாயிரரூபா மாதம் மாதம் இவங்க ரெண்ட் பே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் அதுக்கு கம்மியான வீடு வாடகைக்கு இருக்க மாதிரி பாருங்கள். இப்போ வாடகைக்கு வீடுனாலே ஒரு ஏழாயிரரூவாக்குள்ளங்கிறது கிடைக்கிறது கஷ்டம்தான். இருந்தாலும் சில ஏரியாவில் கிடைக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் வந்து மேக்ஸிமம் வாடகை எவ்வளோ குறைச்சலாக நம்ம வந்து கொடுத்து நம்ம ஒரு வீடு நம்ம வாடகைக்கு இருக்க முடியுமோ அந்த மாதிரி பாருங்கள். என்னென்னா நம்ம சம்பாதிக்கிற பணத்தில் கால்வாசி வாடகையே போயிடுது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் லீஸுக்கு எங்கேயாவது வீடு கிடச்சிதுன்னா உங்ககிட்ட ஏதோ ஒரு கையில் ஏதாவது ஒரு சேவிங்ஸ் இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு ஜுவல் இருந்தாலும் சரி, அதை ப்ளெஜ் பண்ணிவிட்டு கூட ஒரு மூணு லட்சம் நாலு லட்சம் ஒரு அஞ்சு லட்சத்துக்குள்ளே ஒரு வீடு உங்களுக்கு லீஸுக்கு இருந்ததுன்னா மேக்ஸிமமாக நீங்கள் அந்த மாதிரி லீஸுக்கு நீங்கள் ரெண்ட்டுக்கு இருக்கீங்கன்னா லீஸுக்கு மாற ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கரண்ட்டு பில். கரண்ட்டு பில் வந்து தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் யூனிட் ஃப்ரீ யூனிட் கிடைக்கிது. அதனால் ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை தான் உங்களுக்கு கரண்ட்டு பில் வரும். ஐநூறுரூவாக்குள்ளே உங்களுக்கு கரண்ட்டு பில் வரா மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்மளோட செலவுகளை குறைச்சாதான் நம்ம அதிகமாக சேமிக்க முடியும். இதுதான் நமக்கு வருமானம்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கிறத விட பாஸ்ட்டை மறந்துட்டு இந்த அளவுக்கு நம்ம கையில் பணம் இருக்குது, இதை நம்ம எப்படி சேவ் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம மைண்டில் முதல்ல அதை வச்சுக்கணும். அதனால் கரண்ட்டு பில் பார்த்திங்கன்னா நான் ஐநூறுரூவா போட்டிருக்கேன். நீங்கள் மேக்ஸிமமாக ஐநூறுரூவாக்குள்ளே வரா மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை தான் கரண்ட்டு பில் வரும். ஹண்ட்ரட் யூனிட் ஃப்ரீ கிடைக்கிது. அடுத்தது பார்த்திங்கன்னா கேஸு. கேஸ் வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா நான் போட்டிருக்கேன். ஏன்னா கேஸ்லாம் தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே இப்போ விற்கிது. அதனால் மூணு மாதத்துக்கு ஒரு ஒரு கேஸ் வாங்குற மாதிரி நீங்கள் கொஞ்சம் பிளான் பண்ணிக்கோங்க.
கொஞ்சம் அதில் கொஞ்சம் சேவ் பண்ணிங்க. இது எல்லாமே நமக்கு வந்து ஒரு எக்ஸாம் மாதிரி தான். இப்போ எக்ஸாம் கூட நம்மளுக்கு கொஸ்டின் பேப்பரை கொடுத்து தான் நம்ம ஆன்சர் எழுதுவோம். ஆனால் நம்ம லைஃப்பில் பார்த்திங்கன்னா இப்போ இந்த பணம் செலவு பண்ணுறதுங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பெண்களுக்கு. ஸோ நம்மளால் எந்த அளவுக்கு சேவ் பண்ண முடியுமோ, நம்ம கையில் இந்த அமௌண்ட்டு இருக்குது, கையில் கொடுத்த பணத்தை நம்மளோட திறமையில நம்ம மிச்சப்படுத்துகிறோம், அவ்வளோதான். சரியா? ஸோ கேஸ் பார்த்திங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா போட்டிருக்கேன். கிராசரிஸ் பார்த்திங்கன்னா அடுத்தது மூவாயிரரூவா போட்டிருக்கேன். அந்த மூவாயிரரூவாக்குள்ளே வரா மாதிரி நீங்கள் பார்த்துங்க. இது எல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு நம்ம சேமித்தாதான் நம்ம ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும். இன்றைக்கி நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு சே கஷ்டப்படுறோமே நினைக்காதீங்க, சந்தோஷமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. நம்ம எதனாலனா ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணுறதுக்கு தானே நம்ம இந்த அளவுக்கு நம்ம நம்ம குடும்பத்தை நம்ம ரன் பண்ணுறதுக்கு இவ்வளோ சிரமப்பட்டு நம்ம ரன் பண்ணுறோம். அதனால் நம்ம ஒரு சக்ஸஸ்க்காக தான் பண்ணுறோங்கிற ஒரு சந்தோஷத்தில் நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எல்லாருமே லைஃப்பில் நெக்ஸ்ட் லெவலுக்கு போக முடியும். கிராசரிஸ் மூவாயிரரூவா போட்டிருக்கேன். என்னென்னா ரேஷன் பொருள் கிடைக்கிதில்ல, அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க, வாங்காமல் இருக்காதிங்க, அதை யூஸ் பண்ணிக்கோங்க. என்னென்னா ரேஷன் அரிசியில் இட்லி, ஆப்பம் அந்த மாதிரிலாம் நம்ம செஞ்சுக்கலாம். ஸோ சாப்பாட்டுக்கு மட்டும் நீங்கள் கடையில் அரிசி வாங்கிக்கோங்க. அந்த மாதிரி கொஞ்சம் ரேஷன் பொருளை யூஸ் பண்ணிக்கோங்க. மூவாயிரரூவாங்கிறது ஒரு சின்ன ஃபேமிலிக்கு போதும். மூவாயிரரூவாக்குள்ளே நம்ம மளிகை ஜாமான் வாங்க முடியுமா அப்படின்லாம் நினைக்காதீங்க. நான் சொல்கிறது கம்மியாக சம்பளம் வாங்குறவங்களுக்கு, கம்மியாக சம்பளமாக இருந்தாலும் நம்ம சேமிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்காக தான் நான் சொல்கிறேன். இதுக்குள்ளே பண்ண முடியும்னா பண்ண முடியும், சரியா? அடுத்தது பார்த்திங்கன்னா ஃபோன் ரீசார்ஜு. நான் வந்து ஏன் இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நான் உங்களுக்கு ஒரு சிஸ்டராக, உங்கள் ஃபேமிலியில் ஒருத்தராக நினச்சி நீங்கள் முன்னேறணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த பட்ஜெட் நான் போட்டிருக்கேன், சரியா? ஃபோன் ரீசார்ஜ் பார்த்திங்கன்னா நான் ஒரு பர்சனுக்கு நான் முந்நூறுவான்னு போட்டிருக்கேன். இதுவும் மேக்ஸிமமாக பார்த்தீங்கன்னா டூ மந்த்துக்கு த்ரீ மந்த்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் பே பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா அதுலேயும் உங்களுக்கு சேவ் ஆகும். இப்போ ஒரு மாதம் முந்நூறுவானா ரெண்டு மாதத்துக்கு மூணு மாதத்துக்கு போட்டிங்கன்னா அதில் கொஞ்சம் பணம் உங்களுக்கு மிச்சமாகும். இது ஒருத்த ஒருத்தவங்களுக்கு நான் போட்டிருக்கேன். ஸோ உங்கள் வீட்டில் நீங்கள் ரெண்டு பேர் இருந்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு பேருக்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நான் எதனால் கேபிளுக்கு வந்து நான் பணம் போடலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேபிளுக்கு பணம் இப்போ ஒரு பர்சன்ட் இருந்தால் ஓகே. இப்போ வீட்டில் ரெண்டு பேர் இருக்கீங்கன்னா ரெண்டு பேருக்குமே ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்கும் இல்லையா? அதனால் என்ன பண்ணுங்கள் முக்கால்வாசி கேபிளுங்க
என்னென்னா கேபிளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ மாதம் முந்நூறுரூவா சார்ஜ் பண்ணுறாங்க, அதனால் போட்டிருக்கேன். இல்லை உங்களுக்கு அது கண்டிப்பாக எங்களுக்கு வேணும் தான் அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் அந்த அதையும் ஆட் பண்ணிக்கோங்க இதில். இல்லை இன்னொருத்தவங்க நம்ம வீட்டில் இன்னொருத்தவங்களுக்கும் நம்ம ஃபோன் கார்டு போடுறோம் அப்படிங்கும் போது அவங்களுக்கும் இன்னொரு இன்னொரு முந்நூறுரூவா பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எக்ஸ்ட்ரா வருமேங்கிறதுனால தான் நான் இதில் போடாமல் இருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரில் ஒருத்தவங்க மட்டும் நெட்டு கார்டு போட்டுக்கோங்க. என்னென்னா நெட்டு நிறையா அன்லிமிட்டெட், இப்போ நிறைய ஆஃபர்ஸ் நிறையா இருக்குது, அன்லிமிட்டெட் இருக்குது. ஸோ அதை வந்து ரெண்டு பேருமே ஒரு நெட்டில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதனால தான் நான் கேபிளை வந்து நான் அந்த இடத்த மட்டும் பிளாங்காக விட்டுருக்கேன். இப்போ இது எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா வருது மந்த்லி எக்ஸ்பென்சஸ். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ரெண்ட்டை குறைக்க பார்த்தீங்கன்னா உங்களோட லைஃப் ஸ்டைல் இன்னும் கொஞ்சம் வேறு மாதிரி நம்ம கொஞ்சம் கூட்டிக்கலாம்.
ஓகேவா? இப்போ பதினோராயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா வந்திருக்கு நமக்கு மந்த்லி எக்ஸ்பென்சஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா வீக்லி எக்ஸ்பென்சஸ். வீக்லி எக்ஸ்பென்சஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வார வாரம் பண்ணக்கூடிய அன்றாட செலவுகள், இதுவும் நமக்கு தேவையானது தான், தேவையான பொருட்கள் வாங்குறது தான். இப்போ அதுக்கு பார்த்திங்கன்னா நான் வெஜிடபிள்ஸுக்கு எயிட் ஹண்ட்ரட் போட்டிருக்கேன். வாரத்துக்கு இரநூறுவா, நம்ம இரநூறுவாய்க்கு காய்கறி வாங்குகிறோம் அப்படின்னுட்டு நான் வந்து ஒரு மாதத்துக்கு எட்நூறுரூவா போட்டிருக்கேன். ஸோ இதுவும் அப்படி தான். முடிஞ்ச வரைக்கும் மீல் ப்ரிப்ரேஷன் பண்ணிக்கோங்க, ஃபுட் வேஸ்ட்டு பண்ண வேணாம். மீல் ப்ரிப்ரேஷன் பண்ணிவிட்டு இதுதான் நம்ம சமைக்க போகிறோங்கிறதுனால அதை மட்டும் பிளான் பண்ணி அந்தந்த அந்தந்த வாரத்துக்கு அதுக்கு தேவையான காய்கறிகளை நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ நான்வெஜ்ஜும் அப்படி தான். நான் எயிட் ஹண்ட்ரட் போட்டிருக்கேன், அதுவும் ஒரு வாரத்துக்கு இரநூறுவா அப்படின்னு தான் போட்டிருக்கேன். இது எல்லாமே கஷ்டம்னு நினச்சிங்கன்னா கஷ்டம்தான். இல்லை, நாங்கள் ஒரு லட்சியத்தை நோக்கி போயிட்டுருக்கோம், எங்களால் பண்ண முடியும், இது நம்ம அடுத்தவங்களுக்காக நாங்கள் வாழல. ஸோ இது வந்து ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சேர்ந்து பிளான் பண்ணி நம்ம ஃபேமிலியை நம்ம வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டுட்டு போகணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் வந்து என்னென்னா உங்களோட சேலரியே முப்பதாயிரரூவாங்கிறத நீங்கள் மறந்துட்டீங்க. மறந்துட்டு தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். எந்த ஒரு எவ்வளோ சம்பளம் ஒரு பத்தாயிரரூவாவாக இருந்தாலும் சரி தான், அதை நீங்கள் யோசிக்காதீங்க. அதில் நம்ம எப்படி முன்னேற முடியும், அதில் மட்டும்தான் நம்ம அதை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். ஸோ ஃப்ரூட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸும் அப்படி தான். ஃப்ரூட்ஸ் நான் போட்டிருக்கேன் எட்நூறுரூவா போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தி இது எல்லாமே வார ஒரு மாதத்துக்கானது எழுதியிருக்கேன், சைடில் மென்ஷன் பண்ணியிருக்கேன் பாருங்கள், வாரத்துக்கு இரநூறுவாங்கிறது. அப்புறம் பெட்ரோல் போடுறவங்களா இருந்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு மாதத்துக்கு எழுநூறுவா பெட்ரோல் போட்டுங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு அனாவசியமாக நீங்கள் பைக் எடுத்துக்கிட்டு சுற்றுறதை அதெல்லாம் தடுக்கலாம். ஸோ அதனால் நான் மாதத்துக்கு எழுநூறுவா அப்படின்னு போட்டிருக்கேன். இதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நூறுரூவா வந்திருக்கு. அடுத்தது பார்த்தோன்னு சொன்னாக்கா டெய்லி எக்ஸ்பென்சஸ். டெய்லி எக்ஸ்பென்சஸில் நான் மில்க்கு ஆயிரரூவான்னு போட்டிருக்கேன் ஒரு மாதத்துக்கு. என்னென்னா ஆவின் பால் வந்து உங்களுக்கு அரை லிட்டர் முப்பது ரூபா விற்கிதுன்னு நினைக்கிறேன். அதனால் நான் மென்ஷன் பண்ணி தான் நான் ஆயிரரூவா போட்டிருக்கேன். நீங்கள் முப்பது ரூபான்னு வச்சிங்கன்னா கூட ஒரு நாளைக்கு ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு தொள்ளாயிரரூபா அப்படி தான் வரும்.
இது எல்லாமே சேர்த்து பார்த்திங்கன்னா டோட்டலாக பதினஞ்சாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா வந்திருக்கு. நம்மளோட செலவுகள் எல்லாமே பதினஞ்சாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா வந்திருக்கு. நீங்கள் என்னத்தை மைண்டில் வச்சுக்கோங்கன்னா நம்மளோட சேலரி இவ்வளோ தான், இந்த சேலரிக்கான பட்ஜெட் தான் நம்ம போட்டிருக்கோம்.
முப்பதாயிரரூவான்னோம்னா நம்ம முப்பது ரூபாய்க்கு எப்படியோ செலவு பண்ணலாம், சரியா? இந்த செலவில் அப்படியே இன்னொரு பங்கு நம்ம அதிகரித்து பண்ணிக்கலாம். நம்ம அதை நம்ம கணக்கு பண்ணவே கூடாது. நம்மளோட சம்பளம் பதினஞ்சாயிரரூபா அதுக்கான அப்படிங்கிறத நம்ம மைண்டில் இருக்கணும். இப்போ நம்ம முப்பதாயிரரூபாவில் பதினஞ்சாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா நம்ம மைனஸ் பண்ணிட்டோன்னா நமக்கு பேலன்ஸ் எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா நமக்கு இருக்கும்.
சரியா? இதுதான் நம்ம கையில் இருக்கக்கூடிய பேலன்ஸ் அமௌண்ட்டு. இந்த அமௌண்ட்டை தான் நம்ம எப்படிலாம் சேவ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறோம். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா சேவிங்ஸ்குள்ளே வருவோம். இது வரைக்கும் எக்ஸ்பென்சஸ் பார்த்துட்டோமா, இதுக்கப்புறம் நம்ம சேவிங்ஸ்குள்ளே வருவோம். இந்த பதினாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாவை நான் மூணாக பிரிச்சிருக்கேன். ஒன்று பார்த்திங்கன்னா கோல்டு சிட்டு, இன்னொன்று வந்து ஆர்டி, இன்னொன்று ரெண்டு ஆர்டி போட்டிருக்கேன். ஒன்று வந்து பசங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸுக்காக ஒன் இயருக்கு போட்டிருக்கேன். இன்னொன்று ஃபைவ் இயர் ஆர்டி. ஒரு வீடு வாங்க போகிறோம், ஒரு இடம் வாங்க போகிறோம், ஏதோ ஒன்று நம்ம ஏதாவது ஒரு பெரிய பிளான் பண்ணுறோன்னா அதுக்கு நம்ம அஞ்சு வருஷத்துக்கு ஆர்டி நம்ம போட்டுக்கலாம். கோல்டு சிட்டு பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் எல்லோரும் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு எல்லோரும் பண்ணுங்கள். நகையாக வாங்குறத விட நீங்கள் காயினாக பாராக வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்யூச்சருக்கு அது யூஸ் ஆகும். ஸோ உங்களுக்கு நகை வேணும்னா வாங்கிக்கோங்க. இல்லை எங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் நாங்கள் இதில் பண்ணுறோம். அப்போ எனக்கு எனக்கு தெரிஞ்ச இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா சேவிங்ஸுக்கு அடுத்தது வேறு எதுவுமே எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சது கோல்டு தான். அதனால் கோல்டு பார்த்திங்கன்னா மேக்ஸிமமாக இந்த சேலரியில் சேவ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வா மாதம் மாதம் ஒரு அரை கிராம் கோல்டு வாங்கி தனியாக வச்சிடுங்க. சேலரி வந்த உடனேயே ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது சேவிங்ஸு தான். சேவிங்ஸ் போனதுக்கு பிறகு தான் நீங்கள் செலவு பண்ணணும். அப்போ ஒரு அரை கிராம் நான் ஏழாயிரரூவா போட்டிருக்கேன். இன்றைக்கி ரேட்டை நான் கால்குலேட் பண்ணி நான் போட்டிருக்கேன்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆர்டி ஸ்கூல் ஃபீஸ்க்காக இப்போ கட்டுறது. அது பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு நாலாயிரரூவா பே பண்ணோம்னா ஒன் இயருக்கு நம்மளுக்கு எவ்வளோ வருதோ அதை எடுத்து நம்ம பசங்களோட ஸ்கூல் ஃபீஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஃபீஸுக்கு பிளான் பண்ணி ஒன் இயருக்கு ஆர்டி போடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த பேலன்ஸ் அமௌண்ட்டில் நமக்கு மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா பேலன்ஸ் இருக்கும். இந்த கோல்டு சீட்டும் ஸ்கூல் ஃபீஸுக்கான ஆர்டியும் போக மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா இருக்கும். அதுக்கு அந்த பணத்தை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு இப்போ சொல்கிறேன். இதில் இந்த எழுநூற்றி ஐம்பது ரூபாங்கிறத இப்போதைக்கு நீங்கள் அதை வந்து மைண்டில் வச்சுக்காதீங்க. அதுக்கு ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்குது, நான் வீடியோட எண்டில் சொல்கிறேன். இப்போ அந்த மூவாயிரம் ரூபாவை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஆர்டியில் நம்ம அஞ்சு வருஷத்துக்கு போடுறோம். அந்த அமௌண்ட்டை ஒரு லாங் டேர்ம் பர்பஸ்க்காக நம்ம சேவ் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு லேண்டு வாங்குகிறோம், இல்லை வீடு கட்ட போகிறோம் அப்படின்னாக்கா அதுக்கு ஒரு நம்ம ஒரு அமௌண்ட்டாக அது பெரிய அமௌண்ட்டாக இருக்கும்.
இப்போ நீங்கள் பணம் சே சேமிக்க ஆரம்பித்து அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு நீங்கள் ஒரு உங்களோட சும்மா ஒரு சின்ன கற்பனை தான் இது. அஞ்சு வருஷம் கழித்து உங்கள் கையில் எவ்வளோ அமௌண்ட்டு இருக்கும், நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டதுனால உங்கள் கையில் ஒரு எவ்வளோ அமௌண்ட் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நம்ம மாதம் மாதம் மூவாயிரரூவா ஆர்டி போட்டது உங்களுக்கு அஞ்சு வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரரூவா நீங்கள் கட்டியிருப்பீங்க. ஓகேவா? நம்ம அஞ்சு வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி எண்பதாயிரரூவா நம்ம கட்டியிருப்போம். அப்போ கட்டியிருக்கும் போது டோட்டல் அமௌண்ட் எவ்வளோ நம்ம கைக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரரூவா நம்ம கட்டியிருப்போம். ஸோ எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரத்தி நூற்றி இருபத்தி ஒரு ரூபா அவங்க கொடுப்பாங்க. ஸோ இது ரெண்டையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபதாயிரத்தி நூற்றி இருபத்தி ஒரு ரூபா மொத்த அமௌண்ட்டு நமக்கு வந்திருக்கும்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோல்டு காயின் நம்ம சேமிக்கிறதுல அதில் ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அரை கிராம் சேர்ப்போமா? அப்படி பார்த்தோன்னு சொன்னால் நம்மளுக்கு ஒரு வருஷத்துக்கு ஆறு கிராம் நம்ம கையில் இருக்கும், நம்ம சேர்த்துருப்போம். எப்படியாவது கஷ்டப்பட்டு இதை சேர்த்துடுங்க.
அப்படி நம்ம சேர்க்கும் போது அஞ்சு வருஷத்தில் பார்த்திங்கன்னா நம்ம கையில் முப்பது கிராம் தங்கம் இருக்கும். முப்பது கிராமுங்கிறது வந்து நான் இன்றைக்கி ரேட்டுக்கு வாங்குகிற ரேட்டுக்கே கால்குலேட் பண்ணி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு கிராம் பார்த்திங்கன்னா பதினாலாயிரத்தி சொச்ச ரூபா அப்படின்னு பார்த்தா கூட முப்பது கிராம் அன்னைக்கு அஞ்சு வருஷம் கழித்து நாலு லட்சத்தி இருபதாயிரரூவான்னு நான் போட்டிருக்கேன் இன்றைக்கி ரேட்டை போட்டு. கண்டிப்பாக இதில் உங்களுக்கு ரெண்டு லட்சமாவது கூட தான் போகுமே ஒழிஞ்சு குறையாது கோல்டை பொறுத்த வரைக்கும். அந்த நான் இன்றைக்கி உள்ள ரேட்டுக்கே நான் போட்டு நான் சொல்கிறேன், நாலு லட்சத்தி இருபதாயிரரூவா அந்த முப்பது கிராமில் இருக்கும். ஆர்டி பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு லட்சத்தி இருபதாயிரரூவா இருக்கும். இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்து பார்த்திங்கன்னா ஆறு லட்சத்தி நாற்பதாயிரரூவா உங்கள் கையில் அஞ்சு வருஷத்தில் நீங்கள் கஷ்டப்பட்டு சேமித்த பணம் உங்களுக்கு அன்றைக்கி இருக்கும். இது வந்து நான் இன்றைக்கி இன்னையோட மார்க்கெட் ரேட்டுக்கு வச்சு தான் நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக பார்த்திங்கன்னா ஒரு மேக்ஸிமம் உங்கள் கையில் ஒரு எட்டு லட்சமாவது உங்களுக்கு இருக்கும். அந்த பணத்தை வச்சு நீங்கள் ஒரு வீடு கட்டுறீங்களோ இல்லை ஒரு இடம் வாங்குறீங்களோ, ஒரு வீடுங்கும் போது நீங்கள் லோன் போனீங்கன்னா கூட அதில் நீங்கள் ஒரு கொஞ்சம் அமௌண்ட்டை நம்ம கையிலேருந்து போடுறோம் அப்படிங்கிற ஒரு மன திருப்தி நம்மளுக்கு இருக்கும். இல்லை நம்ம ஒரு இடம் வாங்க போகிறோன்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேமிக்கிற பணம் தான் நாளைக்கு நமக்கு பெரிய அமௌண்ட்டாக நம்ம கையில் இருக்கும். ஸோ அதனால் சேமிப்பை மட்டும் யாரும் அலட்சியப்படுத்திடாதீங்க. சேமிப்பை பற்றி சொல்கிறவங்களையும் தயவு செஞ்சு யாரும் அலட்சியப்படுத்திடாதீங்க. நல்லது சொல்கிறது நமக்கு ஆரம்பத்தில் கசகத்தான் செய்யும். ஆனால் அதோட பலனை நம்ம அடையும் போது, நம்ம அன்னைக்கு சந்தோஷப்படும் போது தான் இவங்க எதுக்காக நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம நினப்போம். அதனால் தயவு செஞ்சு ஒவ்வொருவரும் சேமிப்பு போக செலவு பண்ணுங்கள். நம்ம வருமானம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சேவ் பண்ணுங்கள். ஏதோ நம்ம வருமானத்தை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கவும் முயற்சி பண்ணலாம். வீட்டில் ஒருத்தர் தான் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா, ஸோ லேடிஸ் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தால் கூட உங்களுக்கு என்ன டேலண்ட் இருக்குது, ஒரு டெய்லரிங் தெரியும், டியூஷன் சொல்லிக் கொடுக்க தெரியும், ஆன்லைனில் இப்போ டியூஷன் எடுக்கிறாங்க, ஆன்லைனில் பார்த்தீங்கன்னாக்கா பசங்களுக்கு ஓதி கொடுக்குறாங்க, இந்த மாதிரி நிறைய இருக்குது. அதனால் உங்களோட திறமையை நீங்கள் வெளியே கொண்டுட்டு வாங்க. உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை வச்சு ஏதோ ஒரு பத்து ரூபா கிடைச்சாலும் அதில் நீங்கள் அதுவும் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு பணமாக தான் இருக்கும். அதனால் உங்களோட சேமிப்பையும் அதிகரிக்க பாருங்கள், உங்களோட வருமானத்தையும் அதிகரிக்க பாருங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம் நான் இந்த வீடியோட எண்டில் சொல்கிறேன்னு சொன்னேன், கண்டிப்பாக அதை நான் இப்போ சொல்கிறேன். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு அந்த மூவாயிரரூவா மட்டும் நீங்கள் ஆர்டியில் அஞ்சு வருஷத்துக்கு போடுங்கன்னு சொல்லியிருப்பேன். ஒரு எழுநூற்றி ஐம்பது ரூபா அதில் பேலன்ஸ் இருந்தது பார்த்தீங்களா? அந்த எழுநூற்றி ஐம்பது ரூபா நீங்கள் என்ன பண்ணீங்க, அதையும் உங்களோட செலவுகளில் நீங்கள் சேர்த்துடாதீங்க. அதனால தான் நான் வீடியோவில் எண்டில் சொல்கிறேன்னு சொன்னேன். அந்த எழுநூற்றி ஐம்பது ரூபாவை நீங்கள் கேஷாகவே உண்டியலில் போட்டு வைங்க. இது உங்களுக்கு ஒரு எமர்ஜென்சி ஃபண்டுன்னு நினச்சி நீங்கள் கேஷாக சேர்த்து வைங்க. அது உங்களுக்கு ஏதாவது ஒரு எமர்ஜென்சியாக இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அது அதை தவிர செலவுக்கு அதை எடுத்துடாதீங்க. இந்த மாதிரி நீங்கள் சேர்த்து வைக்கும் போது ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த சின்ன அமௌண்ட்டே நம்மளுக்கு ஒம்பதாயிரரூபா வந்து நிற்கும். இதை நீங்கள் வருஷம் வருஷம் உங்களுக்கு ஃபெஸ்டிவல் வருது, ஏதோ குழந்தைங்களுக்கு பர்த்டே வருது, ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வருது, அதுக்கு நீங்கள் ட்ரெஸ் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி இதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுவுமே நம்மளோட சேமிப்புலேயே நம்ம வாங்கிக்கலாம். ஸோ யார்கிட்டையும் போய் நம்ம கடன் வாங்கணும்னு தேவை கிடையாது. நம்மளோட வருமானத்திலேயே நம்ம சேமிச்சுக்கிட்டு நம்ம ஃபேமிலியை ரன் பண்ணிகிட்டு இருக்க முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.